கவி வெண்பா வழங்கும் கருவாச்சி காவியம் அத்தியாயம் 32. அம்புலிபுதூர் இருக்கே, அந்த காலத்திலேயே அது ஒரு விவகாரமான ஊர். சுத்து வட்டாரத்துல இருக்கிற மைனர்களுக்கெல்லாம் அது மாமியார் ஊர். மதுரை ராமநாதபுரம் வரைக்கும் அம்புலிபுதூர் பேரை சொன்னா இளந்தாரிக சிலுத்துக்குவாக, கிழடுக சிரிச்சுக்குவாக. அந்த ஊர்ல 2-3 தெருவுக்கு அது மட்டும்தான் தொழிலு. கோடீஸ்வர சமீந்தார்ல இருந்து கூலிக்கார வரைக்கும் கொடுப்பன உள்ள ஆளுகளுக்கு கொடுத்து வச்சிருக்கு துட்டுக்கு தக்கன. அங்க போன ஆளுகள்ல பல பேரு வீடோ வேட்டியோ தொலைக்காம வந்ததில்ல. அம்புலிபுத்தூருக்கு போயிட்டான் அழகு சிங்கம்னு கேள்விப்பட்டதும் குடியிட்டு போச்சேன்னு கும்பி கருகி போனா கருவாச்சி. மாப்பிள்ளை மீடு பார்க்க வந்தவங்க போயிட்டு வாரோம்னு போயிட்டாலும் விடிய விடிய உறக்கம் வரல, விடிஞ்சும் அவன் வரல. கஞ்சி பொழுதுக்கு வெளியேறிட்டா கருவாச்சி வெயிலேற. அம்புலிபுத்தூர் போகணும்னா 5-6 மைலுக்கு ஒரு முள்ளுக்காடு கடந்தாகணும். காடு வங்காடு. கையில ஈரப்பச காஞ்சு போனா அன்னைக்கு கடவுள் படைச்சது. வைகாசி வெயில தகதகன் தகிக்குது. நேரம் போக போக விரியம்பாம்பு விஷம் மாதிரி ஏறுது. 8 மாத்தி 8 வைக்கிறதுக்குள்ள குதிங்கால் கொதிக்குது. கண்ணு கேட்டினா மட்டும் காஞ்சங்காடு. சின்ன புள்ள சீப்பெடுத்து ஆத்தாளுக்கு வகுடெடுத்து விட்ட மாதிரி கோணல் மணலா ஒரு ஒத்தையடி பாதை. ஒத்தையடி பாதை முடியிற தூரத்துல வெயில்ல உருகி ஓடி ஒழுகுது அடிவானம். சல்லிக்கல்லு, சரளக்கல்லு, கத்திக்கல்லு, கருங்கல்லு, குண்டாங்கல்லு, கூழாங்கல்லுன்னு கிடக்கிற ஒத்தையடி பாதையில ஒத்தையில போராளையா கருவாச்சி. சீதைய தேடி அனுமாறு போற மாதிரி தாசி வீட்டுக்கு மகனை தேடி. பாதையோரமா வளைஞ்சு வளர்ந்திருந்த வேளாங்கொம்பு முள்ளொன்னு அவ மூஞ்சியில நத்த பசை இருக்கான்னு மோந்து பாத்துட்டு போகுது. ஒத்தையடி பாதை ரெண்டு பக்கமும் அரை மைல் நீளத்துக்கு அடைச்சு நிக்குது சில்லி முள்ளு. மீனுகளையெல்லாம் படைச்ச குடும்பத்தோட சமுத்திரத்துல விட்ட மாதிரி முள்ளுகளையெல்லாம் படைச்சு இங்கேயே கிடங்கன்னு விட்டுட்டாரு போல கடவுளு. ஒரு முள்ளா ரெண்டு முள்ளா, காரா முள்ளு, சூறா முள்ளு, எழந்த முள்ளு, இண்ட முள்ளு, கருவேல முள்ளு, வேளா முள்ளு, மதுக்கார முள்ளு, முக்குருணி முள்ளு, கிழுவ முள்ளு, ஓடசாலி முள்ளு, நெருஞ்சி முள்ளு, சில்லி முள்ளு, கள்ளி முள்ளு, எலக்காத்தால சிவனார் வேம்பு. இந்த முள்ளுங்களுக்கு மத்தியில ஒத்தையடி பாதை போற மாதிரி கருமாயங்களுக்கு மத்தியில என் பொழப்பு போகுதேன்னு புலம்பிக்கிட்டே போறா கருவாச்சி. ஆவாரஞ்செடியும் எருக்கிலையும் மட்டும்தான் இந்த வெப்பத்துல உசுறு புடிச்சு பச்சை கட்டி நிக்குதுக. பொருட்களை சூடு பொசுங்குது உள்ளங்காலு. வழியில ஆவாரஞ்செடிய பார்த்தா அதுல 5-6 கிளைய உடைச்சா. அத தரையில போட்டு அதுல ஏறி நின்னுக்கிட்டா. ஆவாரங்கொலையில இருந்த குளிர்ச்சி அவ உள்ளங்கால்ல பட்டு பாதத்துல பரவி அதுல இருந்து ஏறி கெண்டக்கால் சதையை கிளுகிழுப்பு பண்ணி தொடவளையா தொடுத்து எலும்புங்களுக்குள்ள இளங்காத்து வீசி இருதய கூட்டுக்குள்ள இளந்தூறல் போட்டு மூளைக்குள்ள போய் முணுமுணுன்னு மழை பெய்யுது. குனிஞ்சா கொலை எடுத்து கக்கத்துல வச்சுக்கிட்டா. நடந்தா. எங்கெங்க தவிப்பாரணுமோ அங்கங்க ஆவாரங்கொலைய கீழே போட்டு அது மேல ஏறி நின்னுக்கிட வேண்டியது. ஆட்டுத்தோல்ல மாட்டுத்தோல்ல பண்றதெல்லாம் அசைவ செருப்பு, ஆவாரங்கொலையில பண்றது சைவ செருப்பு. கண்டுபிடிச்சது யாரோ, கையெடுத்து கும்பிடணும் அந்த கடவுளை. எங்கேயோ கத்துது ஒரு கதுவாளி. சத்தம் சரியில்லை, அதுக்கோ துணைக்கோ ஆபத்து போல இருக்கு. நரிக அப்பப்பமா நாட்டாம பண்ற காடு அது. 5-6 நரி சேர்ந்தா ஒரு ஆளை அடிச்சு புடுமாமா. சங்க கடிச்சு ரத்தத்தை குடிச்சு வெளாவ கீறி ஈரலை மட்டும் எடுத்துக்கிட்டு போதும் போதும்னு போட்டுட்டு போயிருமாமா. நரி முகத்துல முழிச்சா நல்லதா, முழிச்சவங்களுக்கா நரிக்கான்னு முழு விவரம் சொல்லாம விட்டுட்டாக. மத்தியான கஞ்சி குடிக்க நிழல் தேடி அலையுதுக ஆடு மாடு மேய்க்கிற ஆணும் பொண்ணும். நாக்க நனைக்க தண்ணி தேடி அலையுதுக ஆடு மாடுக. மாடு நடக்க நடக்க அது கவிட்டு நிழலையே தவ்வி தவ்வி போகுதுக ஒரு கரிச்சாங்குருவி. காத்தோட சேர்ந்து காடு பூரா மிதந்து மிதந்து வருது காணல் அலை. விசுக்கு விசுக்குன்னு எட்டு வச்சு போற கருவாச்சிக்கு வேர்வை ஊற ஊற இதுக்கு மேல ஊற என்னால ஆகாதுன்னு நின்னு போச்சு எச்சி. மயக்கமா கிடக்கான் தண்ணி தெளிச்சு எழுப்பிக்கன்னு ஒட்டிக்கிருச்சு உள்நாக்கு. ஆவாரங்குலைய கீழே போட்டு நின்னுக்கிட்டு வலது கைய தூக்கி நெத்தியில சாரங்கட்டி தட்டுப்படுதா தண்ணின்னு பல பக்கமும் பாக்குறா. கண்ணு கெட்டின மட்டும் காஞ்ச பூமி தான் தெரியுது. ஆவாரங்குலைய கக்கத்துல அணைச்சுக்கிட்டே நடையில கூடி வாரா. ஒத்த ஆலமரம் கடந்தா சுளியாம்பாறை. சுளியாம்பாறை மேல ஒரு கல்லுக்குழி. கல்லுக்குழியில கரேர்னு கிடக்கு எப்பவோ பேஞ்ச மழை தண்ணி. தண்ணிய காணாத வரைக்கும் நாக்குல மட்டும்தான் தாகம் எடுக்கும். தண்ணிய கண்டது திரேகமெல்லாம் தாகம் எடுக்கும். கக்கத்துல இருந்த கொலைய தரையில போட்டுக்கிட்டு முக்கால் எடுத்து மூஞ்சி தொடச்சுக்கிட்டே கல்லுக்குழி பாறையில உட்காந்து கையை ரெண்டையும் செலுத்தி அழுத்துனா தண்ணிய. அள்ளுன தண்ணியில வாய் வைக்க போக தசு புசுன்னு கேக்குது ஒரு சத்தம். மோசமான சத்தமா இருக்கேன்னு மூஞ்சி தூக்கி பார்த்தா வாழை தண்ணிக்குள்ள தொங்க விட்டு தலைய தரையில போட்டு வேலை மரத்து நிழல்ல பாறை மேல படுத்திருக்கையா 6 அடிக்கு குறையாத ஒரு பெரும் பாம்பு. பயத்துல வெல வெளத்து பித்து புடிச்சு போனவ கை தண்ணிய தண்ணியில விட்டா சத்தம் கேக்குமேன்னு பாறையில பதறாம வடிய விட்டு அசங்காம எந்திரிச்சு நெஞ்ச புடிச்சுக்கிட்டே பின்னிட்டு வச்சு போறான். நல்ல வேளை பாக்கல பாம்பு அவளை. துவச்சு போட்ட துணி மாதிரி அசையாம கிடக்கே, இது என்ன கூத்திரியாத்தான்னு பம்மி நிக்கிறா சூறாம்புதர் ஓரமா. புதருக்கு பின்னால நின்னு தன்னை ஒளிஞ்சுக்கிட்டே கண்ணை மட்டும் மேய விடுறான். அசையல பாம்பு, அப்படியே கிடக்கு. செத்து கித்து போச்சா? தலைக்கு மேல ஒரு பொறாந்து அங்கனக்குள்ளையும் வட்ட போட்டு அலையுது. செத்த பாம்பா இருந்தா பொறாந்து வந்து செந்தூக்கா தூக்கிட்டு போயிருக்குமே, சாகல. இம்புட்டு நீல சார பாம்புக்கு தவிர வேற பாம்பு இல்லையே, சாரதானோ? சாரைக்கு அடிவயிறு மஞ்சப்பூத்து இருக்குமே, இது சாரையும் இல்ல. புதருக்கு வெளியே இவ லேசா தலைய தூக்கவும் பாம்பும் தலைய தூக்கிருச்சு. சிமிட்டாம பாக்குறான். விரியன் பாம்போ? இல்லையே, விரியனுக்கும் சாரைக்கும் மொன்னையாதானே இருக்கும் மூக்கு, இது சப்பட்டையா இருக்கே. இன்னும் கொஞ்சம் உத்து பார்த்தா ரெண்டு சக்கரம் தெரியுது தலையில. நல்ல பாம்பேதான், நல்ல பாம்பேதான். என்ன பண்ணுது பாம்பு? ஏன் இப்படி கடப்பாற மாதிரி நேரா படுத்திருக்கு? எரையுண்ட மயக்கத்துல எளப்பாரி கிடக்கோ? இல்லையே, வயிறு எங்கேயும் புடைக்கலையே, ஒரே சீரா இருக்கே. என்னதான் பண்ணுதுன்னு இருந்து பாத்துருவோம். என்னதான் தகரியத்தை ஏத்தி நெஞ்ச நிமித்திக்கிட்டாலும் நல்ல பாம்பு வெறி எடுத்து தன்னை விரட்டினா என்ன ஆகும்னு நினைக்கிறப்ப கர்ப்பப்பைக்குள்ள கலகமாகுது கருவாச்சிக்கு. பாம்பு விரட்டினா மட்டும் நேரா ஓடப்படாதடி, வளைஞ்சு வளைஞ்சு ஓடினாதான் தப்பிக்கலாம். ஆத்தா பெரிய மூக்கி எப்பவோ சொன்னது இப்ப நெஞ்சுக்குழியில வந்து நிக்குது. அவ பாத்துக்கிட்டே இருக்க தலைய லேசா தூக்கி தரையில மூக்க தேய்க்குது பாம்பு. செத்த வடத்துல சிட்டு சிட்டுன்னு சின்னதா ரெண்டு சத்தம் கேட்டுச்சு.
தலைப்பக்க வாய்ப்பூட்டு வெடிச்சு பஞ்சு மாதிரி ஒரு பொருள் பட்டீர்னு வெளியே வந்துருச்சு. உடம்புல இருந்து வெடிச்சு வந்த பஞ்சுல தலையையும் கண்ணும் மட்டும் படம் அடுத்த அச்சடிச்ச மாதிரி மாதிரி அப்படியே இருக்கு. யாத்தே, பாம்பு சட்டை உரிக்குது சாமி. கருவாச்சி நெஞ்ச இறுக்கி புடிச்சு நின்னு போனான். இருதயம் கூட்டுக்குள்ள அடிக்கிற சத்தமும் மூக்கு வழி காத்து போக்குவரத்து நடத்துற சத்தமும் மட்டும்தான் அவ காதுக்கு கேக்குது இப்ப. பாம்பு சட்டை உரிக்கிறத பாக்கணும், பாம்பு சட்டை உரிக்கிறத பாக்கணும்னு சின்ன வயசுல இருந்து நான் சேர்த்து வச்ச ஆசை என் புள்ளைய நான் தேடி போற இந்த அத்துவான காட்டுலதான் பழிக்கணுமா? தலை சட்டை கலத்துற வரைக்கும் தவிச்சு போய் கிடந்த பாம்பு அப்புறம் சுறுசுறுப்பாயிருச்சு. தலைய ஒரு ஆட்டு ஆட்டி தலை சட்டைய கழுத்துக்கு கீழே தள்ளி விட்டு சக்தியெல்லாம் ஒண்ணு கூட்டி தலைய முன்னுக்கு நீட்டி முன்னேறுது. படுத்த இடத்துல படுத்த மேனிக்கு பாறையோட சட்டை ஒட்டி கிடக்க சட்டையை விட்டு வெளியேறுது பாம்பு சரசரன்னு. பாம்பு மேல் பக்கம் அகலமாகவும் கீழ் பக்கம் குறுகலாகவும் இருப்பதனாலதான் கீழ் சட்டை உரிக்கிறது லேசா இருக்கு பாம்புக்கு. காண கிடைக்காத என் கண்காட்சியை கண்ட கருவாச்சி திகில் புடிச்சு திக்கு முக்காடி போனான். 6 அடி நீள சட்டையை கீழே போட்டுட்டு அதுல இருந்து பாம்பு விறுவிறுன்னு வெளியேறி போறத கண்ணால பாக்குறா. பயமாதான் கிடக்கு, ஆனா பயத்து மேல சந்தோஷம் நொரக்கட்டி இருக்கு. குகைய இருந்த இடத்துல விட்டுட்டு ரயிலு மட்டும் குகையை விட்டு வெளியே வர்ற மாதிரி சட்டையை கழட்டி அங்கேயே போட்டுக்கிட்டு முன்னுக்கு போயிருச்சு பாம்பு. தங்க சங்கிலி நெளிஞ்சு நெளிஞ்சு தரையில போகுதா இல்ல மின்னலு பாறையில இருந்து மினுக்கி மறையுதா? சட்டை கழட்டின பாம்பு மேனி தகதகப்பா இருக்கே, காண கண்ணாயிரம் காணாது. கொஞ்ச தூரம் ஓடின பாம்பு ஒரு ஓரமா ஒதுங்கி தன்னை சுருட்டி சும்மாடு ஆக்கிக்கிட்டு தம்பாயம் இல்லாம கிடந்துச்சு. சட்டை கழட்டின அலுப்போ இல்ல அது எனக்கு இன்னொரு பிறவிங்கிற நினைப்போ, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அது இருந்த இடத்துல இல்ல, கண்காணாம போயிருச்சு. இப்ப பயம் தெளிஞ்சு போச்சு. பதற விட்டு பொத்துனாப்புல வெளியே வந்தா கருவாச்சி. கள்ளுக்குழி தாண்டி போய் பாம்பு சட்டைய தொட்டு பார்த்தா சுட்டுச்சு. இப்பதான் கழட்டிட்டு போட்டுச்சு. இது வெயில் தாக்குன சூடா இருக்காது, சட்டைக்கு உள்ள இருந்த பாம்போட உடம்பு சூடாதான் இருக்கும் போல இருக்கு. நொர மாதிரி இருந்த சட்டைக்குள்ள விரல விட்டு தொட்டு பார்த்தா என்னமோ ஒட்டிச்சு. உரிக்கிற சட்டை உரிச்சு வர தோதா பாம்பு உடம்புல இருந்து ஊறி வர எண்ணெயோ பசையோ என்னமோ. பாறைய தொட்டு கும்பிட்டுக்கிட்டா, தண்ணி குடிச்சா, ஆவாரங்கொலைய கக்கத்துல வச்சுக்கிட்டா, பாதையில கூடிட்டா. எங்கேயோ ஒரு மரங்கத்தி பட்டு போன ஒரு மரத்தை லொட்டு லொட்டுன்னு தட்டிக்கிட்டே இருந்துச்சு. காடு பூரா ஒரு 100 பேரு கருங்கல்லி சல்லிகளை வச்சு உரசிக்கிட்டே இருக்கிற மாதிரி கரிச்சு கரிச்சு கரிச்சுன்னு கத்திக்கிட்டே திரியுதுங்க கரிச்சாங்குருவிக. அந்தா தெரியுது பாரு உப்பம்பொட்டலு, அத தாண்டி போனா ஓனாங்கரடு, ஓனாங்கரடு எடங்க ஓட வரும், ஓட மேடேற அம்புலிபுத்தூர் வந்துரும். அந்த ஊர் பேரை சொன்னாலே நையாண்டி பண்ணி நசுக்கி நசுக்கி சிரிக்குது உலகம். ஊரு என்ன பண்ணும் ஊரு, மனுஷன் பண்ண கூத்துக்கு. அந்த காலத்துல நிலம் வச்சிருந்தவங்க ராசக்கமாரும் சமீந்தாரும் மேல் சாதி ஆளுகள் தான். கோயில்ல ஆட வர பொம்பளைகளுக்கு சொந்த நிலத்துல கொஞ்ச நிலம் கொடுத்து மண்ணை நீ வச்சுக்க ஒன்ன நான் வச்சுக்கிறேன்னு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாக. கோயில் கதவு மூடுற நேரத்துல உங்க கதவு எனக்கு திறக்கணும்னு உத்தரமும் போட்டு விட்டாக.
இது என்னடா மானங்கெட்ட பொழப்பா இருக்குன்னு ஆட்டக்காரிகள்லாம் ஒண்ணு கூடி, ஐயா எங்களுக்கு மண்ணும் வேணாம் பொண்ணும் வேணாம், ஒரு மஞ்ச கயிறு போதும்னு கேட்டிருக்காங்க. கழுத்துல தாலி ஏற கால் சலங்கைய அவுத்துடுறோன்னு சொல்லி இருக்காக. இது என்னடா இது, கொழுந்து வெத்தல ஒண்ணு கூடுன்னா கொடிகாலையே எழுதி கேக்குறாளுக. பதறிப்போன ராசக்கா மாரும் சமீந்தாரும் படிச்ச புத்தி வேலை செய்யுமா இல்லையா, செஞ்சிருச்சு. அம்மனிங்களா, உங்களுக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், ஆண்டவனை கல்யாணம் பண்ணிக்கங்க நீங்க, ஆண்டு அனுபவிச்சுக்கிறோம் நாங்கன்னு கடவுளுக்கு அவளுகளை கல்யாணம் பண்ணி வச்சு பொட்டு கட்டி விட்டாங்க. இதுதான் பாவம் எளிய பொம்பளைகளை வலிய சாதி ஆளுக ஏச்சி எச்சில்லாக்குன கதை. காலம் மாறி கருத்து மாறி ஆட்சி மாறி அரசாங்கம் மாறி கோயிலும் வருமானமும் குழஞ்சு போகவும் அந்த பொம்பளைக தலைமுறை பொழப்பத்து போச்சு. வக்கத்த பயிர்களுக்கெல்லாம் வடிகாடா போச்சு. 10-15 தலைமுறையா பலிகாடா போனவக அந்த பாவி மக்க. அதுல எச்சமும் சொச்சமும் தான் அன்னைக்கு இருந்தாக அம்புலிப்புத்தூர்ல. பொழுது மேற்க சாய அம்புலிப்புத்தூர்ல நுழைஞ்சிட்டா கருவாச்சி. அந்த ஊர்ல இருக்கிறதே 7-8 தெருவுதான். அதுல 3 தெருவுதான் அந்த தெருங்கிறாக. இதுல எந்த தெரு அந்த தெருன்னு பாப்பேன், எந்த வீட்டுல என் மகன்னு கேப்பேன். அரச மரத்து பிள்ளையார் கோயில்ல முந்தானிய உதறி விரிச்சு கல்திட்டுல உட்கார்ந்துட்டா. வாடிவாசல் வழியாத்தான் காலை வரணும், எங்கிட்டு இருந்தாலும் எம்பிள்ளை இங்கிட்டு தானே வந்தாகணும். கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்து உக்காந்துருக்கா. புத்து பாம்பு மாதிரி அவ அங்கிட்டும் இங்கிட்டும் தலைய தூக்கி பார்த்ததுல 3ஆம் தெரு முனையில காட்டமனுக்கு வேலியில காயுது மகனுக்கு அவ வாங்கி கொடுத்த கட்டம் போட்ட சட்டை. நன்றி. அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கவி வெண்பா.